ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, ஒருவருடைய ஜாதகத்தில் 9ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா எந்தெந்த மாதிரியான பலன் அப்படிங்கிற விஷயத்தை விளக்கமாக பார்க்கலாம். பொதுவாகவே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒருவருடைய ஜாதகத்தில் 9வது இடத்துல மகத்துவம் பொருந்திய மாந்தி பகவான், அதாவது குளிகன் என்று சொல்லக்கூடிய இந்த மாந்தி பகவான் 9ஆம் இடத்துல இருந்தார் அப்படின்னா எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிற எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே 9ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கும் பொழுது பிதாவளி உறவுகளில் பிணக்குகளை ஏற்படுத்தக்கூடியது. இணக்கமாக வாழ வேண்டிய பிதாவளி உறவுகளில் தேவையில்லாத பிணக்குகளை கொடுக்கக்கூடியது, முடவாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கக்கூடியது, தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை கொடுக்கக்கூடியது, தேவையில்லாத சங்கடங்களை கொடுக்கக்கூடியது, அப்பா வழி சொத்துக்கள் மூலமாக கிடைக்க வேண்டிய ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்காமல தடங்கள் ஏற்படுத்துவது. பொதுவாக பூர்வீக சொத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பூர்வீக சொத்து இருந்தது அப்படின்னா அந்த சொத்து கண்ணால் பார்த்துக்க முடியும், கை நீட்டி சொல்ல முடியும், அடையாளப்படுத்த முடியும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் அதை அங்கீகரிக்க முடியாமல் பயன்படுத்த முடியாத தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழலை, தேவையில்லாத தொல்லைகளை ஏற்படுத்தக்கூடிய சூழலை, தேவையில்லாத உறவு சம்பந்தப்பட்ட வகையில் மரபை மீறி பேசிய தேவையில்லாத பகைகளை ஏற்படுத்தக்கூடிய சூழல்களை இந்த மாந்தி பகவான் கொடுத்துட்றாரு அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து இருந்துகிட்டு இருக்கும், ஆனால் சரியான நேரத்தில் அது உதவாமல் இருக்கக்கூடிய சூழல். ரெண்டாவது, அந்த பூர்வீக சொத்துக்கள் மூலமாகவே உறவுகள் வகையில் தேவையில்லாத பிரிவுகள் அப்படிங்கிறத விட தேவையில்லாத சங்கடங்களையும் தேவையில்லாத அவமானங்களையும் தேவையில்லாத எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொடுத்துருது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. இன்னும் ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா, அதாவது அப்பா அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அப்பாவை தப்பாக நினைக்கக்கூடிய பெத்த பிள்ளைகள் தன்னுடைய பெத்தவங்களை பற்றி தேவையில்லாத தவறாக அல்லது பெத்தவங்கள் மதிக்காத இருக்கக்கூடியது ஒரு நாகரீகம் அப்படிங்கிற பெயரில் தவறான எண்ணங்களுக்கு ஆட்படுகிற சூழலும் இந்த 9ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கும் பொழுது அமைஞ்சிருது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அதாவது மற்றவங்க கிட்ட பெத்தவங்களை பற்றி தவறாக பேசக்கூடிய ஒரு சூழல், அல்லது தன்னை வளர்த்து ஆளாக்கிய பெத்தவங்களை தேவையில்லாமல் அவமானப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளும் இந்த, அதாவது பெத்த பிள்ளையே சத்துரு அப்படிங்கிற அமைப்புக்கு தகுந்த மாதிரி நடக்கக்கூடிய சூழல் இந்த 9ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கும் பொழுது அமைஞ்சிருது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக எந்த ஒரு ஜாதகராக இருந்தாலும் எந்த ஒரு ஜாதகியாக இருந்தாலும் கரு உருவாகும் பொழுதோ அல்லது இந்த உலகத்தில் ஜனனமாகும் பொழுதோ கண்டிப்பாக நமக்கு யோகம் அப்படிங்கிறது கடவுளால் விதிக்கப்படுகிறது. அதாவது கடவுளால் மதிக்கப்பட்டு அதே கடவுளால் விதிக்கப்பட்ட அந்த யோகத்தை வந்து யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த யோகத்தை கூட தடுக்கக்கூடிய வல்லமை இந்த மாந்தி பகவானுக்கு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் 9 நவகிரகங்கள், இந்த ஒரு மாந்தி அப்படிங்கிற ஒரு குளிகன் அப்படிங்கிற கிரகத்தை தவிர்த்து மற்ற 9 கிரகங்கள் இருக்கும் இல்லையா, அந்த கிரகங்களில் ஏதாவது 2 கிரகங்கள் அல்லது 4 கிரகங்கள் அல்லது 5-6 கிரகங்கள் ஒரு ஜாதகருக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு இருந்துகிட்டு இருக்கும். அப்படி மற்ற கிரகங்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட அந்த யோகத்தை நீங்கள் அனுபவிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய தடையை இந்த மாந்தி பகவான் கொடுத்துட்றாரு அப்படிங்கிறது தான். அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் யோகம் இருந்தாலும் யோகமாக வாழ வேண்டிய உங்களுடைய வாழ்க்கை தியாகமாக வாழ வேண்டிய மாற்றத்துக்கு கொண்டு போயிருது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஆக ஜாதகத்தில் யோகம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம சந்தோஷப்பட முடியாமல் அந்த யோகமான திசை வந்து கூட தேவையில்லாத தடைகளை ஏற்படுத்துது அப்படிங்கிற விஷயத்தை நாம் வந்து மிக மிக உன்னிப்பாக கவனிக்கணும். சொல்லுவாங்க இல்லையா, ஜாதகம் பார்க்கும் பொழுது இந்த பையனுக்கு 7 வயசு வரைக்கும் இந்த திசை நடக்குது, அதுக்கப்புறம் சுக்கிர தசை வரும் நல்லா இருப்பார் அப்படிம்பாங்க. சுக்கிர தசை வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர தசை இவருக்கு வந்து சரியில்லாமல் இருந்துகிட்டு இருக்குது. சுக்கிர தசை வந்ததுக்கப்புறம் நாம் என்ன நினைப்போம், சுக்கிர வந்ததுக்கப்புறம் ஆடம்பரமாக இருப்போம், சுகபோகமாக இருப்போம், வசதியான வாழ்க்கை வாழ்வு அப்படின்னு சந்தோஷப்படுவோம். ஆனால் அந்த சுக்கிர தசை யோகமாக இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிர தசை வரும் பொழுது அந்த யோகத்தை கொடுக்கல அப்படின்னு ஏமாற்றமாகும் பொழுது மறுபடியும் அதே ஜோசியரை பார்க்கும் பொழுது இந்த சுக்கிர தசையில வந்து சுக்கிர புத்தி போனால் நல்லா இருக்கும், அல்லது சூரிய புத்தி வந்தால் நல்லா இருக்கும், அல்லது சூரிய புத்தி போய் புதன் புத்தி வந்தால் நல்லா இருக்குன்னு ஒவ்வொரு புத்தியாக போக போக நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த சுக்கிர தசை 20 வருஷமே உங்களுக்கு கொடுமையாக போயிருது அப்படிங்கிறத மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது ஒன்று. இன்னும் சில ஜோசியர்கிட்ட வந்து பார்க்கும் பொழுது சுக்கிர தசை நல்லா இருக்கணும்னு சொன்னீங்களே, சுக்கிர தசை நல்லா இல்லையேன்னு கேட்டோம் அப்படின்னா இந்த சுக்கிர தசை விட சூரிய தசை வந்து அடுத்து வரக்கூடிய சூரிய தசை 6 வருஷத்துல வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பாரு, நீங்கள் பயப்படாமல் இருந்துட்டு இருங்க, சுக்கிரன் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து அம்சத்தில் மறைஞ்சிட்டாரு, பாவகத்தில் மறைஞ்சிட்டாருன்னு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி சுக்கிரன் கொடுக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அவரு தப்பிச்சுக்க முடியும். ஆனால் சுக்கிரனோ சூரியனோ சந்திரனோ செவ்வாயோ அல்லது குரு திசையோ எந்த திசை வந்தாலும் அவங்க யோகமான திசையாக இருந்தால் கூட அந்த யோகத்தை அந்த குறிப்பிட்ட ஜாதகராகிய நீங்கள் அனுபவிக்க முடியாமல் போனதுக்கு காரணம் இந்த 9ஆம் இடத்துல பாக்கிய ஸ்தானத்தில் மாந்தி பகவான் இருக்கிறத வந்து மறுக்க முடியாத உண்மை அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் மென்மையாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரி 9ஆம் இடத்துல மாந்தி இருக்குது அப்படிங்கிறதுக்காக உலகமே இருண்ட மாதிரி நீங்கள் அரண்டு போயிட வேண்டியதில்லை. அந்த 9ஆம் இடத்துக்கு நேர் 9ஆம் இடத்துல வந்து எந்த கிரகங்கள் வந்துட்டு இருக்குது, எந்த நட்சத்திர சாரம் வாங்கி வந்திருக்குது, அந்த 9க்கு 9ஆம் இடத்து அதிபதி வந்து என்ன கிரகம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த வழிபாடுகளை வச்சுக்கும் பொழுது கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல வாழ்க்கை யாராக இருந்தாலும் நன்மையான வகையில் உண்மையாக வாழ முடியும் அப்படிங்கிறது உறுதியான விஷயம். இதே மாதிரி மாந்தி மட்டுமல்ல, மற்ற எந்த கிரகங்களாக இருந்தாலும் எந்தெந்த ஸ்தானங்கள் இருக்கும் பொழுது எந்தெந்த மாதிரியான நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் Rajayogam டிவியில் போய் நீங்கள் மிக மிக மேன்மையாகவே தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.